தளபதி விஜய் அவர்கள் வந்து அந்த கரூரில் இறந்து போன அந்த குடும்பத்தினர்கிட்ட வீடியோ கால் மூலியமாக பேசியிருக்காரு. ஒரு ஒரு குடும்பத்துக்கிட்டையும் கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கிட்ட டீட்டெயிலாக பேசியிருக்காரு. ஸோ அதில் அவர் பேசின விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அதாவது அந்த இந்த இழப்பு ரொம்ப ஒரு சோகமானது. உண்மையிலேயே வந்து நான் வந்து உங்களை பார்க்கறதுக்காக தான் அங்கே நின்றுட்டு இருந்தேன். ஏர்போர்ட்டில் ரெண்டு மணி நேரமாக பர்மிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கப்படலை அப்படின்னு சொன்னது. அதுக்கு மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ காலில் எதிர்த்தரப்புலேருந்து பேசின மக்கள், எங்களுக்கு தெரியும் சார், நடந்தது எல்லாமே எங்களுக்கு தெரியும். ரெண்டாவது விஷயம், நீங்கள் வராமல் இருந்ததே ரொம்ப நல்லது. நீங்கள் இன்கேஸ் வந்திருந்தீங்க அப்படின்னாக்கா எங்கள் பேரை சொல்லி தேவையில்லாமல் உங்களுக்கு இன்னும் ஏதாவது இடைஞ்சலை கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் வராமல் இருந்தது பரவாயில்ல சார், எதுவும் நடக்கக்கூடாது நடந்து போச்சு சார், எங்கள் விதி சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவரும் ரொம்ப அங்கே ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தாரு.
ஹஸ்பண்ட் பேர் வந்து ரமேஷ். அவர் இந்த மாதிரி கூட்டத்துக்கு போ போய் இறந்துட்டாரு.
விஜய் வந்து உங்கள்கிட்ட பேசியிருக்காரா? எப்ப பேசினாரு, என்ன பேசினாரு?
நேற்று ஈவினிங் தான் ஃபோன் பண்ணி பேசினாரு. ஆறுதல் சொல்லியிருக்காருங்க சார். கோர்ட்டில் கேஸ்லாம் முடியிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க சார்.
உங்களுக்கு அவர் மேல ஏதாவது வருத்தம் இருக்கா?
இல்ல. அவர் மேல எல்லாம் எதுவும் வருத்தம் இல்லைங்க சார். கூட்டம் அதிகமாக கூடுறாங்கன்னா.